Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை ஒன்றாம் தேதி மாதப்பிறப்பில் ஒரு திருப்பம் கிடைக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. ஆகவே வாழ்க்கையில் நீ போகின்ற பாதையில் தடங்கள் வராமல் இருந்தால் நீ சரியான பாதையில் போகவில்லை என்று அர்த்தம். பாதையில் வரும் தடங்கள்தான் உன்னை முன்னேற வைக்கும். முன்னேற்றத்திற்கு வழிவரும் இடங்கள்தான் உன்னை நகர்த்தி பார்க்கும் தோல்வி ஒன்றில். அந்த தோல்வி உன்னை தாழ்த்தவோ வீழ்த்தவோ அல்ல, இருந்த நிலையிலிருந்து உச்சாணி உயரத்தை தொட என் செல்லமே. நீ என்றும் பழுத்த காயாகவோ கனியாகவோ பட்டுப்போய் விழமாட்டாய். நீ கீழே விழுவது வீழ்ச்சி அல்ல, விதையாய் கீழே உன்னை நான் தூவுகிறேன். அப்படி தூவிய விதையான உன்னை வரலாறு காணாத உயரத்தில் உயர்த்த எடுக்கும் புது புது முயற்சிகள் தான் அவை. உனக்கு புதியது, அதனால் அவைகள் உன்னை தள்ளாட வைக்கும். ஒரு விதை மண்ணில் விழுந்து சிறிது காலம் தன் வளர்ச்சிக்கு வெளியில்தான் இருப்பதை காட்டிக்கொள்ளாது. பிறகு செடியாய் மரமாய் வளரும். அப்படி தன் வளர்ச்சியை காண்பிக்க முதலிலே தன் இருப்பிடத்திலேயே பலமாக்கிக் கொள்ளும். அப்போது அது எதிர்நோக்கும் பிரச்சனைகள் நிறைய. அதே போலத்தான் நீயும் இருக்கிறாய். நீ விழுந்திருந்திருக்கலாம், ஆனால் அதை தோல்வி என்று நினைக்காதே, கருதாதே. எழுந்து வானமாய் படர்ந்து நிற்கும் அளவிற்கு நீ உயரப்போகிறாய். அதற்குத்தான் இந்த சறுக்கல். சறுக்கல் என்பது கீழே விழ அல்ல, மேலே உயர்ந்து செல்ல. உன்னை விதையாய் உன் வாழ்க்கையில் புதிய பாதையில் தூவி உள்ளேன். சிறிது கடினமான கடினமாக இருந்த வழிகள் அது உனக்கு உணர்த்தும் பாடமாகத்தான் இருக்கும். ஆகவே உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகிப் போகும். உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சியிடம் அடையும் அளவிற்கு இனிமேல் நிகழும். நிம்மதி என்ற மலர் உன்னிடத்தில் இனிமேல் தென்றலாய் வசந்தமாய் வீசப்போகிறது. எதற்கும் பயப்படாதே என் செல்லமே. அதே நேரத்தில் சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உன் நிலை மிகவும் கவலைக்கிடமாகும். இதை மட்டும் நினைவில் வைத்து கொண்டு வாழ கற்றுக்கொள். நீ எவ்வளவு பெரிய வம்சாவளியைச் சேர்ந்து இருந்தாலும், ஒழுக்கத்தோடும் சிறந்த நல்ல குணங்களோடும் இருந்தாலும், வறுமையின் காரணமாக மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மன தூய்மையையும் தன்னலமற்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் இல்லை என்றால் எதையுமே நீ எதிர்கொள்ள முடியாது, சாதிக்கவும் முடியாது. மிகவும் முக்கியம் சகிப்புத்தன்மை. இது மட்டும் உனது வாழ்க்கையில் இல்லாவிட்டால் உனது வாழ்க்கையே பறிபோகிவிடும். நான் பக்கபலமாக இருந்தாலும், இந்த சாயப்பா நான் பக்கபலமாக இருந்தாலும், நானே அனைத்திற்கும் சர்வாதிகாரி என்றாலும், அனைத்தும் என் எனக்கு கட்டுப்பட்டு இருந்தாலும், உன்னிடம் நிலையான உண்மையான பக்தியும் இருந்தால் மட்டுமே நான் உன்னை அனைத்திலிருந்தும் பாதுகாக்க முடியும். நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் உனது தைரியத்தையும் தான் உன்னிடம் இருந்து நான் எதிர்பார்க்கிறேன். உனது வருகைக்காக நான் காத்திருக்கிறேன். நான் உனக்கு உனது மனநிலையை புரிந்து கொண்டு அழைப்பு விடுத்திருக்கிறேன். இந்த சாய்பாபாவின் அழைப்பை ஏற்றுக்கொண்டு விரைந்து வா. அப்பா உனக்காக எனது விழி திறந்து எனது தர்பாரில் உனக்காக காத்திருக்கிறேன். எனது அனுமதியின்றி எதுவும் நடக்காது, எவரையும் நெருங்கவும் முடியாது. எனது அனுமதியின்றி என் மண்ணில் பாதம் பதிக்கக்கூட முடியாது. உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். தன்னம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. அனைத்தும் விரைவில் மாறப்போகிறது. உன் வாழ்க்கையில் நீ யாரையெல்லாம் நம்ப வேண்டும், யாரையெல்லாம் நம்ப வேண்டாம் என்பதை முதலில் தெரிந்து புரிந்து பழகு. உன்னை நம்புவர் உன்னை நம்புபவர்களுக்காக நீ உயிரை கூட தியாகம் செய்யலாம். அவர்களுக்கு உன் அன்புதான் பொக்கிஷம். அவர்களை மட்டும் வாழ்க்கையில் ஒருபோதும் மறந்து விடாதே. அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யாதே. அது மிகப்பெரிய பாவம். அதை நீ எங்கு போனாலும் அந்த பாவத்தை துடைக்க முடியாது. அதே போலத்தான் நீ ஒருவர் மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கு அவர்கள் பாத்திரம் இல்லாதவராக இருந்தால் அவர்களிடம் கடிந்து பேசாதே, அமைதியாக அவர்களை விட்டு விலகிவிடு. ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் அதை கண்டுகொள்ளாமல் என் போக்கில் விட்டுவிடு. உனக்கான நேரத்தை படைப்பவனே இந்த சாயப்பா நான் தானே. அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் மாற்றி உன் வாழ்க்கையில் என் ஆசையுடன் கூறிய அருளும் அன்பும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும்படி செய்து விடுவேன். உன் வாழ்க்கையில் மழை அடித்து கொண்டே இருக்கிறது, என்ன செய்வதென்று அறியாமல் வெள்ளத்தில் தத்தளிக்கிறாயா? ஒதுங்கக்கூட இடைவெளி இல்லை என கண்ணீர் வழிகின்றது என்று வருந்தாதே. உன் வாழ்க்கையில் புயலாய் சூறாவளியாய் வந்த அனைத்து சீற்றங்களும் வந்த தடம் தெரியாமல் மறையப் போகிறது. மாயை நிறைந்த இந்த உலகில் நேர்மறையாய் வாழ்வது என்பது சவாலான செயல்தான். நேர்மறையில் வாழும்போது எதிர்மறையின் தொந்தரவும் மாயை விதி என்ற ரூபத்தில் இருக்கத்தான் செய்யும். முன்னே உன் கால் சென்றால் நிழல்களாய் எதிர்மறை உன் பின் தொடரத்தான் செய்யும். அடுத்து எடுக்கும் அடியை தடுக்க அதனால் உன் மனதில் சோகம் என்ற நூலாம்படியை சேரவிடாதே. அது உன் மனதை முழுக்க தூசியாக்கிவிடும். உன்னை பாதிக்கும் எந்த ஒரு நிகழ்வையும் தூக்கி எறிந்து சென்று விடு. உன் மனதிற்கு அதுதான் புத்துணர்ச்சியை கிடைக்கும் என் செல்லமே.
ஆகவே வரும் நாட்களில் உன்னால் இது முடியும், உன்னால் முடியாது என நினைத்த அனைத்து விஷயங்களையும் நிச்சயமாக செய்து முடிக்கப் போகிறாய். அதற்கான காலத்தை நீ தொட்டுவிட்டாய் என் செல்லமே. உன் லட்சியம் இனி வெற்றியை நோக்கி செல்லும் அம்பு போன்றது. அம்பு திசை மாறி செல்லாது. அதே போலவே தான் உன் லட்சியமும். அதை நோக்கி நீ செய்யும் முயற்சிகள் உன் சாய்பாபாவின் வார்த்தையை உனக்கான இரத்த இரத்த ஓட்டத்தை போல. அதனால் நீ எதற்கும் கலங்க வேண்டாம். உன்னில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்படி நான் செய்து விடுவேன். கவலைப்படாத என் செல்லமே. போராடி போராடி பெறுகின்ற பொருளிலும் வாழ்கின்ற வாழ்க்கையிலும் எப்போதும் ஓர் இன்ப அதிர்ச்சி இருக்கும். இது சத்தியம், அதைவிட சாத்தியமே. உன் உடல் எப்பொழுதும் நிகழ்காலத்திலேயே இருக்கிறது. ஆனால் உன் மனம்தான் கடந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் வாழ்கிறது. உன்னுடைய உற்ற நண்பன் என்றால் அது உன் மன தைரியம்தான். அது இல்லை என்றால் வாழ்க்கையை எதிர்கொள்வது சிரமம். ஆகவே உன் வாழ்க்கைக்கு உழை வைக்கும் எதிரிகள் உன்னுடைய சோம்பேறித்தனம், முயற்சியின்மை, பயம். இதுபோல வாழ்வில் எதிர்மறையான விஷயங்களையும் நேசிக்க கற்றுக்கொண்டு விட்டால் உன் வாழ்வே பயனில்லாமல் போய்விடும். ஆகவே ஒருவரை நம்பும் முன் எவ்வளவு வேண்டும் என்றாலும் சந்தேகப்படலாம். நம்பிய பின் எக்காலத்திலும் சந்தேகம் வேண்டாம். அது அது அந்த நம்பிக்கைக்கு இழுக்கு மட்டுமல்ல, துரோகமும் தான். இந்த சாயப்பா கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். ஆம் செல்லமே, நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. உன் சாயப்பா உன் கனவில் வருவேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.